எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும்.
அது வந்து எதிர்பார்த்ததா, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அது சட்டமன்ற தீர்மானத்தில் நிறைவேற்றி அதை அமைச்சிருக்கிறோம்.
நண்பர்களே, இன்றைக்கு காமராஜர் மக்கள் கட்சி என்பது காந்திய மக்கள் இயக்கமாக இருந்த பொழுதே இரண்டு முழக்கங்களைத்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னாலே வைத்தது. ஒன்று மதுவற்ற மாநிலம், இன்னொன்று ஊழலற்ற நிர்வாகம். ஆனால் இன்றைக்கு மதுவற்ற மாநிலத்தை சந்திக்க முடியவில்லை, ஊழலற்ற நிர்வாகத்தை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. நான் தமிழக அரசினுடைய மாண்புமிகு முதல்வர் இன்றைக்கு சிங்கப்பூரிலும் ஜப்பானிலும் சென்று பல்வேறு தொழிலதிபர்களெல்லாம் சந்தித்து ஏராளமாக முதலீடுகளை இங்கே கொண்டு வந்து குவித்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தேடித் தருவதற்காக முயன்று அதிலே வெற்றி பெற்ற வீரராக வருகிறாரே, அவருடைய சிந்தனைக்குத்தான் நான் சிலவற்றை வைக்க விரும்புகிறேன். 1937 வெள்ளையர் ஆட்சியில் அடிமை இந்தியாவாக இருந்த பொழுதே ராஜாஜி சென்னை மாகாணத்தின் பிரதம அமைச்சராக பொறுப்பேற்றதும் மதுவிலக்கை கொண்டு வந்தார். முதலில் சேலம் மாவட்டத்திலேதான் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தினார். அன்றைக்கு சேலம் மாவட்டத்தின் கலெக்டராக இருந்தவர் டிக்சன் என்பவர். 1937 சேலம் மாவட்டத்தில் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தி மெல்ல தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டார். 1938 ராஜாஜி தன்னுடைய ஆட்சியினுடைய நிதிநிலை அறிக்கையை சட்டமன்றத்திலே சமர்ப்பித்தார். அந்த நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிற பொழுது ராஜாஜி தெளிவாக சொன்னார், மதுவை குடிப்பதனாலே இந்த தமிழ்நாட்டில் எந்தெந்த மக்கள் எவ்வளவு இழப்புகளுக்கு ஆளாகிறார்கள், இந்த மதுவிலக்கை கொண்டு வந்திருப்பதனாலே இன்றைக்கு ஏழையும் பாழையும் எந்த அளவுக்கு தங்கள் வாழ்வில் வளர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சரியான சான்றை இந்த சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி சேலம் மாவட்டத்தின் ஆட்சியராக இருந்த டிக்சன் அவர்கள் இவருக்கு அனுப்பி வைத்த அறிக்கையை அவர் படித்தார். அந்த அறிக்கையில் அவர் தெளிவாக சொல்கிறார். யார்? டிக்சன் என்கிற வெள்ளைக்காரர். அவர் சொல்கிறார், நீங்கள் மதுவிலக்கை இங்கே கொண்டு வந்த பொழுது அது பூரண வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் எங்களுக்கே இருந்தது. இதை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று நாங்கள் யோசித்தோம். ஆனால் உங்களுடைய நேரிய தலைமையின் கீழே இங்கே மதுவிலக்கை பூரணமாக நடைமுறைப்படுத்திய 4 மாதங்களுக்குள்ளேயே ஏழை மக்களுடைய வருவாய் உயர்ந்திருக்கிறது, வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது, முன்பை விட 5 மடங்கு அதிக நலத்தோடும் வளத்தோடும் மக்கள் வாழ்கிறார்கள்.
என்று டிக்சன் அவர்கள் அனுப்பி வைத்த அறிக்கையை ராஜாஜி அவர்கள் வாசித்தார். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், வெள்ளைக்காரர்களுடைய வாழ்க்கையில் மது அருந்துவது என்பது ஒரு அங்கம், தவிர்க்க முடியாத ஒரு கலாச்சார அங்கம். ஆனால் இந்தியாவில் இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கிய மூவரில் முதன்மையானவரான ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன், அந்த ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன் பதிவு செய்ததை உங்கள் சிந்தனைக்கு நான் வைக்கிறேன். அவன் சொல்கிறான், மதுவின் மூலமாக ஒரு அரசு பெறக்கூடிய வருவாய் என்பது பாவத்தின் சம்பளம் என்கிறான். வேஜஸ் ஆஃப் சின் என்கிறான். பாவத்தின் சம்பளம். ஒரு அரசு வருவாயை ஈட்டுவதற்காக மதுக்கடைகளை திறந்து அந்த மது வருவாய் 1 ரூபாய் வந்தால் அந்த மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து இந்த அரசு மக்களை விடுவிப்பதற்கு 2 ரூபாய் செலவழிக்க வேண்டும் என்றான். 1 ரூபாய் வரவு என்று நீங்கள் பார்த்தால் அந்த மதுக்கடைகளை திறப்பதன் மூலமாக நடைபெறக்கூடிய கொலைகள், கொள்ளைகள், களவுகள், பாலியல் பிறழ்வுகள், சமூக சீரழிவுகள் இவற்றையெல்லாம் நீங்கள் சரிப்படுத்த வேண்டுமென்றால் 1 ரூபாய் வரவில் 2 ரூபாய் செலவழிக்க வேண்டும். எனவே மதுவின் மூலமாக வருவாய் வருகிறது என்று நினைத்து ஒருபோதும் பாவச் சம்பளத்தை தேடிக்கொள்ளலாகாது என்று சொன்னவன் ஒரு வெள்ளைக்காரன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய பொற்காலத்தை உருவாக்குவதாக பேசுகின்ற திராவிட மாடல் அரசு இன்றைக்கு எல்லா இடங்களிலும் மதுக்கடைகளை திறந்து வைத்திருக்கிறது. கேட்டால் இவர்கள் அன்று முதல் இன்று வரை சொல்லக்கூடியது என்ன? நான் மிகவும் வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். யாரையும் வன்மையாக வார்த்தைகளால் வறுத்தெடுக்கக்கூடியவன் நான் இல்லை. என்னுடைய தரம் தாழ்ந்துவிடக்கூடாது என்கிற அடிப்படையிலே தான் 50 ஆண்டுகளுக்கு மேல் நான் மேடையில் வேள்வி நடத்துகிறேன். ஆனால் இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன், கலைஞர் அவர்களுடைய எழுத்தாற்றலை இந்த தமிழ் சமூகம் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்றது. அதனுடைய அடையாளமாகத்தான் நாங்கள் கடற்கரையில் கடலுக்கு உள்ளேயே பேனாவை வைக்கப் போகிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த அரசுக்கு நான் சொல்கிறேன். உண்மையில் கலைஞர் அவர்கள் எழுதினார், நான் அதை மறுக்கவில்லை. கலைஞர் அவர்கள் எழுதியது இன்றைக்கு எவனும் படிப்பதில்லை. நீங்கள் கலைஞர் எழுதிய குறளோவியத்தை தமிழ்நாட்டில் எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? கலைஞர் எழுதிய பொன்னர் சங்கர் நாவலை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? கலைஞர் எழுதிய ரோமாபுரி பாண்டியனை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? கலைஞர் எழுதிய சங்கத்தமிழை எத்தனை பேர் படித்திருக்கிறார்? கலைஞர் எழுதிய கடிதங்கள் அனைத்தும் புத்தகங்களாக வெளியே வந்திருக்கின்றனவே, அவற்றை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்?
ஆனால் கலைஞர் கொண்டு வந்த மதுவினை இந்த தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாகவே சீரழிந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால், உங்கள் எழுத்து பாதித்ததை விட நீங்கள் கொண்டு வந்த மது பாதித்தது அதிகம் என்கிற பொழுது, நீங்கள் பேனாவுக்கு பதிலாக ஒரு மதுக்கோப்பையைத்தான் நீங்கள் நினைவு சின்னமாக வைக்க வேண்டும். நீங்கள் மதுக்கோப்பையை நினைவு சின்னமாக வையுங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே.
இந்த மாதிரி அக்கா பிரதோஷத்துக்கு நான் போய் நின்னா மயிலாப்பூரில் பின்னி எடுக்கிறாங்க சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்படுத்தும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அக்கா சாமி இங்கே என்ன தெரியும், வீட்டுக்கார் வாங்கி கொடுத்த செருப்பு அங்கே இருக்குது அப்படிங்குது. 400 ரூபா செருப்பையே நம்மளால் பற்ற திறக்க முடியலையே, உண்மையா இல்லையா? எது இந்து தர்மம்? நம்ம பேசிட்டு சார், உலகத்திலேயே ஸ்கூட்டரில் போகும்போது பிள்ளையாருக்கு பிள்ளைங் கிஸ் கொடுக்கக்கூடிய ஒரே இனம் நம்ம இனம் தான் சார். இவன் என்ன மோடியோடைய கை குலுக்க போறான், நின்று சாமி கும்பிட்டு போ அப்படின்ட்டு போவான். நமக்கு 5 முறை தொழுகணும்னு அவசியம் இல்லை, சண்டே சர்ச்சுக்கு போகணும்னு இல்லை, முடிஞ்சா சாமி கும்பிடு, இல்லைன்னா வீட்டில் இரு, நீ கேட்குறப்பெல்லாம் கடவுள் வந்து. இந்த மாதிரி இன்னொன்று கொடுப்பினை இருந்தால் தான் ஒருத்தன் இந்துவாக பிறக்க முடியும். இந்த அவர் சொன்னாரே, உங்கள் கேப்ஷன் என்ன, தீண்டாமைக்கு மதம் இல்லை, இந்து சமயத்தில் இடமில்லை. நான் போய் சொல்லலை. காலனி சங்கரங்கோயிலில் காலனிலேருந்து 5 வருஷம் சாப்பாடு வரும் எனக்கு. ஏண்டா எல்லாம் நாங்கள்லாம் ஒரு நாள் சார், நாங்கள் எங்கள் ஊரில் இஸ்லாமியரையே எய்த்தாப்பில் பார்த்தா என்ன வாப்பான்னு தான் கூப்பிடுவோம். இது நல்லதை பேச சார். நான் முதல்ல இங்கே உள்ள எல்லாருக்கும் சொல்கிறேன், அந்த அம்மா கோபி இட்டிருக்கு, அதுக்கே ஒரு கைத்தட்டு கொடுங்க. இந்த அம்மா யாருன்னே தெரில, கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருக்குது. 1:30 மணிக்கு முந்தா நேற்று ஒருத்தன் கதவை தட்டுறான். சார் ஊர் ஊராக போய் பேசுகிறீங்க, உடம்பு பார்த்துக்குங்கண்ணா. என்னடான்னு. இல்லை, நம்ம கிருஷ்ணமூர்த்தி 3 நாளைக்கு முன்னாடி தொண்டை கரகரன்னுச்சான், ஒய்ஃபிட்ட பால் கேட்டிருக்காரு, அவர் பால் எடுக்கிறவருக்குள்ள இவருக்கு சங்கு ஊதிட்டாங்க. ஏண்டா கிருஷ்ணமூர்த்தி செத்ததுக்கும் நான் ஊர் ஊராக போய் பேசுறதுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் சொன்னேன், இல்லைடா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே ஆயிட்டா கூட என் ஒய்ஃப் பேரில் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன்னு. இன்சூரன்ஸ் எல்லாம் முன்னாடி மாதிரி இல்லையா, இப்போ நாமினியே வாங்க முடியலையா. அதாவது அவனுக்கு 1:30க்கும் நம்மளை கொன்னுட்டு வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறான். இப்போ பழனி கும்பாபிஷேகம் உங்களுக்கு நடந்துச்சு. நான் கும்பாபிஷேகத்தை மட்டும்தான் சொல்கிறேன், வேறு எதையும் சொல்லலை. அங்கே பேசிக்கிட்டே இருக்கும்போது லண்டன்லேருந்து ஒருத்தன் வந்தான். பழனியை சாமி கும்பிட்டோன்னே எங்கே போவோன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கடைக்குள்ள போனோம். அங்கே திருநீர் பஞ்சாமிரதம் இருந்தது. எல்லாத்தையும் வாங்கினவன் அந்த திருநீர் டப்பாவை எடுத்து மேலேயும் கீழையும் பார்த்தான். கடைக்காரன் பாவம், நம்ம தடா பெரியசாமி சார் மாதிரி என்ன பார்க்குற ஓயின்னா.
இல்லை, எங்கள் ஊர் நாங்கள் லண்டன்லேருந்து வரோம், எது வாங்கினாலும் எக்ஸ்பைரி டேட்டு பார்ப்போம், இதில் போடலையேன்னா. அதுக்கு கடைக்காரன் சொன்னால், உலகத்திலேயே எக்ஸ்பைரி டேட் இல்லாத ஒரே பொருள் விபூதி டப்பா தாண்டா, எடுத்துக்கோன்னா. அவன் படித்தவன்ல, அதுக்கு அவன் கேட்டான், அப்படியே நான் பூசினா எனக்கு என்ன பயன்னு கேட்டான். உன் எக்ஸ்பைரி டேட்டு தள்ளி போயிட்டே போகுண்டா, போட்டுக்கடான்னு. அவ்வளோதான், இதுதான் சமயம், வேற ஒன்றும் இல்லை. சும்மா நம்ம மந்திரமாவது நீர், வானோர் துதிக்கப்படுவது நீர், சமயத்துள்ளது நீர். திருநீரை பூசுங்க, பூசாட்டியும் பரவாயில்ல, பான்ஸ் வச்சு ஊதி விடாதீங்க. நான் இன்னைக்கு பந்தயம் கட்டுறேன் இங்கே உள்ள திராவிடம் பேசுறவங்களுக்கு. அர்ஜுன் சம்பத் சார் சொத்தை நாளைக்கு அறிவிப்பார். அவர் யோசிக்கிறாரு, சொந்த செலவில் நான் இப்போ சூனியம் வச்சுக்கிட்டேன். நாளைக்கு யாராவது திராவிட தலைவன் அப்படி அறிவிக்க முடியுமா சார்? நீங்க இந்த அண்ணாமலை அண்ணாமலையெல்லாம் எனக்கு சொல்லக்கூடாது. எனக்கு ஒரே கனவு, நான் அம்மா ஆள் தான், இருந்தாலும் அண்ணாமலையை ஆதரிக்கிறேன். அண்ணாமலை மாதிரி ஒருத்தர் குச்சி எடுத்தாதான் இங்கே சில பேர் கணக்கை கரெக்டாக காட்டுவாள். சார், ஒரு குழந்தை காசை வாயில போட்டான். டாக்டர் வந்து எடுத்து பார்த்தாரு, எடுக்க முடியல. சித்த வைத்தியர் எடுத்து பார்த்தாரு, முடியல. ஊர் பஞ்சாயத்து தலைவர் எடுத்து பார்த்தாரு, எடுக்க முடியல. டக்குன்னு ஒருத்தன் வந்தான், தலையில இப்படி தட்டினா காசு கீழே விழுந்துச்சு. அந்த அம்மா ஆச்சரியமானுச்சு, நான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், எங்கே தட்டினா எங்கே விழுகுன்னு எனக்கு தெரியும்னுச்சு. அந்த மாதிரி இப்போ அண்ணாமலை குச்சியை எடுத்திருக்கார், எங்க தட்டினா எங்க கணக்கு வரும்னு அவருக்கு தெரியும். இப்ப எல்லா ஏழரையும் என் வாயிலேருந்து வாய் வர வச்சுட்டீங்க. அண்ணாமலை தர்மம் பேசுறார், உண்மை பேசுறாரு. அவன் அந்த ஆள் புல்லட் ட்ரெயின் மாதிரி போயிட்டு இருக்காரு. நம்ம ஊர்ல ஒருத்தன் புல்லட்ல ஏறி ட்ரெயின்ல போயிட்டு இருக்கான். அதெல்லாம் நீங்க தடை போடவே முடியாது. எனக்கு என்னமோ நீங்க சிரிக்கிறத பார்த்தா அடுத்த ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரா நீங்க ஆயிடுவேலோன்னு தோன்றது. நல்லா தான் கைத்தட்டி வைங்களேன். அர்ஜுன் சம்பத் சாருக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. சுத்தப்படுத்துறதுக்காக இந்து சமய அறநிலைத்துறை. கோபால்ஜி பார்க்குறாரு, எனக்கு என்னடா கொடுக்க போறேன்னு. நீங்க எல்லாம் உண்மையான ஆலோசகர். சார், இதுல என்ன சந்தோஷம் தானே. நீங்க நல்லா உண்டை கட்டி கூட இங்க வழி கிடையாது. கடலூர்ல மாநாட்டில் உண்மை. இப்ப எனக்கெல்லாம் நான்லாம் காசு வாங்காம எங்கேயும் போனதே இல்லை.
பதறாப்புல, அப்படியே நெஞ்செல்லாம் பிடிக்கிறாப்புல. சார், இந்த கூட்டத்தில் பேசுறதுக்கு லட்சத்தை கொடுத்துட்டு பேசலாம் சார், போதுண்டா. எவ்வளவு வருஷமா உலகத்திலே இந்திய வரைபடத்தில் நீங்கள் பாருங்களேன், தமிழ்நாடு மட்டும்தான் தனிச்சிருக்கோம், ஏமாத்திக்கிட்டே இருக்கான். இங்கே உணர்ச்சி, ஜாதி, மதம், இனத்தை காட்டி எல்லாத்தையும் பிரிக்கிறான் சார். நீங்கள் யதார்த்தத்தை பேசுங்க சார். கீரை கட்டிக்காரி இப்போ சிரிக்கிறா சார் தமிழ்நாட்டில். 2 ஃபோன் வச்சிருக்கா, வேணும்னு ஒன்று வேண்டான்னு ஒன்று, எல்லாம் கூகுள் பேல போடுறாங்க சாருங்கிறான். உண்மை சத்தியம். இந்த தேச தலை நிமிர வேண்டாமா? உலக நாடுகள்லாம் வரைபடத்தில் இருந்தது, நம்ம மட்டும் திரைப்படத்தில் தானே இருக்கோம். அதுவும் தமிழ்நாட்டில் திரைப்படம் எல்லாரும் எடுக்க முடியாது. ஐயோ அதுவா வருது. நாங்கள் ஸ்கூல் நடத்துவோம், தமிழ் மட்டும் இருக்காது. இதெல்லாம் பேசினா நம்மளை பிபி பேஷண்ட்டுங்கிறாங்க. விடுங்க. இந்த பாருங்க, இந்த கூட்டத்துக்கு வந்ததுக்கு வெறும் சிரிச்சிட்டு போகிறது நல்லா சந்தோஷமா. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, முடிச்சிடுறேன். அதுவும் நானும் பார்த்துட்டேங்க, காசு எங்கே தரலையோ அங்கே தான் பேச்சு நல்லா வருது. இந்த மோடியை பற்றி இவங்களை மாதிரிலாம் எனக்கு பேச தெரியாது. இந்த நாடு நாசமாக போகாமல் நல்லா இருக்கணும்னு நினச்சா மோடி இன்னும் 40 வருஷத்துக்கு இருக்கணும். அதை பற்றி யார் பேசணும்னா, இந்த எக்மோரில் அவர் சொல்கிற மாதிரி ஆந்திராவை தாண்டாதவன் பேசக்கூடாது. பிப்ரவரி 2ஆம் மாதத்துலேருந்து மார்ச் 3ஆம் மாதம் வரைக்கும் New York, San Francisco, Dallas, Atlanta போயிட்டு வரேன். 9 மாநிலங்களில் போய் பேசுகிறேன். அவங்க அங்கே உள்ள இந்தியர்கள் சொல்கிறாங்க, நேருவுக்கு பிறகு ஒரு கம்பீரமான ஒரு தைரியமான நெஞ்சை நிமிர்த்தி இந்திய தேசத்தினுடைய பாரம்பரிய பெருமையை காக்கக்கூடிய மோடியால் மட்டும்தான் நாங்கள் நிம்மதியாக இருப்போம். சார், கொரோனாவை இங்கே விட்டுருங்க, நீங்கள் ஒன்றும் கொரோனாக்கு பின்னாடியும் நம்ம இங்கே உட்கார்ந்துருக்கோம்னா நல்ல வேளை அந்த சமயத்தில் மோடி இருந்தார். இதெல்லாம் நீங்கள் சாதாரண விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க சார். பக்கத்து ஸ்ரீலங்கா குப்புறப்படுத்திட்டான், பாகிஸ்தான் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல சார். எல்லாம் மோடி என்ன கிழிச்சார்னு கேட்கிறவனுக்கு ஒன்று கேளுங்க. இந்த உக்ரைன் வார் நடந்த போது இந்த பிள்ளைங்களை காப்பாற்றி கொண்டு வந்தானே, அங்க இந்து பார்த்தாரா, இஸ்லாமியர் பார்த்தாரா, கவுண்டர் பார்த்தாரா, முதலியார் பார்த்தாரா, செட்டியார் பார்த்தாரா, ஐயர் பார்த்தாரா? உலகத்துல எந்த நாட்டிலையும் அப்படி நடக்கலைன்னு பத்திரிகை எழுதுறா சார். ஆனா எங்க ராமகிருஷ்ணா மடத்துக்கு நீங்க வரமாட்டீங்க, எங்களுக்கு வேலை இருக்கும், அப்ப நாங்கெல்லாம் வேலை இல்லாதவோ. இதை பேசினா மணிகண்ட பிபி பேஷண்ட் போடா. உங்கள்கிட்ட சொரிஞ்சு விருது வாங்குறதை விட தினமலர்ல செய்தி வர்றது பெருசுன்னு நினைக்கிற வேண்டாம்.